பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை தரக்குறைவாக பேசிய எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு பாஜகவினர் கையில் எடப்பாடி பழனிசாமி சசிகலாவின் காலில் விழும் போஸ்டர்களை வைத்துக் கொண்டு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். திடீரென போஸ்டர்களை தீ வைத்து கொளுத்தியதன் தொடப்பத்தால் அடித்ததாலும் செருப்புகளால் அடித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலீசாருக்கும் பாஜகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் தொடர்ந்து எதிரும் புதிருமாக இருந்து வரும் நிலையில் நேற்று தஞ்சையில் அதிமுகவினர் அண்ணாமலை உருவ பொம்மையை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இன்று மாலை தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு பாஜக தஞ்சை மாவட்ட தலைவர் சே சதீஷ் தலைமையில் பாஜகவினர் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது திடீரென போஸ்டர்களை தீயைத்து கொளுத்தி தொடப்பத்தால் அடித்தும் செருப்புகளால் அடித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலீசாருக்கும் பாஜகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.